To Wrestling Remix Tamil channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா, இன்றைக்கி இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனோட ஹைலைட்ஸ் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்குறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுப்பா. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி Roman Reigns and Cody Rhodes என்ன செக்மெண்ட் பேசுனாங்க அதெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான கொஸ்டின் என்னென்னா, இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனோட ரேட்டிங் எவ்வளோன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து போன வாரம் ஸ்மாக் டவுனோட இந்த வாரம் ஸ்மாக் டவுன் நல்லா இருந்துச்சு. ஸோ ஓகே, நம்பர் ஒன், அதாவது டூ ஹவர்ஸுமே சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. ஸோ ஓகே, ஃபஸ்ட் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Jacob Fatu and blood line வந்து வருவாங்க, செக் பண்ணுவாங்க செக்யூரிட்டி எல்லாருமே. ஃபஸ்ட் ரெண்டு பேர் போனால் போகணும்னு சொல்ல மாட்டார். ஜேக்கப் ஃபாட்டி அப்போ ரெட் கலர் லைட் எரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு மூஞ்சிலையும் ரெட் கலர் லைட் எரியிற மாதிரி எல்லாத்தையும் அடித்து டெஸ்ட்ராய் பண்ணி விட்ருவாரு. ஸோ அதுக்கப்புறம் இதுலேருந்தே தெரியுது இன்றைக்கான செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டி தான் ரூல் பண்ண போகிறாரு. சரி, ஃபஸ்ட் எடுத்தோடனே ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசிடுவோம். ரோமன் ரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜார்ஜியா ஸ்டேட் பேட்மிண்டன் நடக்குதுல அந்த ஸ்டேடியத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு, வந்துக்கிட்டு இருக்காரு. கோடி வந்து ஒரு சைடு வராரு. வந்தவொடனே என்ன பேசுகிறாங்கன்னா, ரோமன் என்ன பேசுகிறாங்கன்னா அதை அப்படியே சொல்கிறேன். சரி ஓகே, அதாவது நான் வந்து இந்த ஸ்டேடியத்தில் ஏற்கனவே வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். அதாவது நான் அந்த ஃபுட்பால், அதாவது ஹேண்ட்பால் விளாண்டுருக்கேன். அந்த டைமில் ஏகப்பட்ட வாட்டி எனக்கு அடி வாங்கினேன். அதாவது அடி வாங்கி கீழே விழுந்து அசிங்கெல்லாம் பட்டிருக்கேன். ஆனால் திருப்பி அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையே மாறிச்சு. திருப்பி டபிள்யூடபிள்யூக்குள்ளே வந்தேன். வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு ராஜ்யத்தை உருவாக்கினேன், சாம்ராஜ்யத்தை உருவாக்கினேன், பிளட் லைன் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியை உருவாக்கினேன். ஆனால் பட் எல்லாமே ஒரு இதோட போச்சு. சரி, இது வந்து உன்னோட இடம், அதாவது இது உன்னோட ஸ்டேஜ் எல்லாமே தெரியும். ஆனால் இது உன்னோட ஊர், உன்னோட ஹோம் டவுன். ஆனால் பட் நான் ப்ளே பண்ணேன்னா இது என்னோட இடம், இது என்னோட ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லுவார் கோடி. அப்படிலாம் அதாவது இது எல்லாமே என்னோட ஃபேன்ஸ். ஆனால் ரெசல்மேனியாக்கு அப்புறம் ஒரு ஸ்டோரியே முடிஞ்சுல. ஆமாம், ரெசல்மேனியாக்கு அப்புறம் என்னோடய ஸ்டோரி, என் கரியர் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, அது முடியலை. பட் நான் இழந்தது ஜிம்மி ஊசோ. ஜிம்மி ஊசோ ஸ்மாக் டவுனில் சோலோ சிக்கோ அடித்தான். அண்டு வாய்ஸ்மேன் வாய்ஸ்மேனையுமே சோலோ சிக்கோ அடித்தான். பட் என்கிட்ட இருந்து ரெசல்மேனியாக்கு அப்புறமும் ஒன்று பெருசாக ஒன்று இழந்தது என்னென்னா ஊலா ஃபலா மாலை. அந்த ஊலா ஃபலா ட்ரைபல் சீஃபோட அனோவா ஃபேமிலியோட அந்த ஹெட்டு லீடிங் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதான் ஊலா ஃபலா மாலை. அந்த மாலையை நான் இழந்துட்டேன். ஆனால் கோடி சொல்லுவார், நீ இன்னொன்று ஒன்று இழந்த, அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா, உன் சூழ்நிலை எனக்கு புரியுது. அதாவது நீ என்னென்னா நீ ஜிம்மி ஊசோ இழந்த அண்டு பால் ஹீமன் அடித்து இழந்தாங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக அந்த ஊலா ஃபலா மாலை இழந்த, அதெல்லாம் எனக்கு புரியுது. பட் நீ வந்து ஒன்று இழந்திருக்க ரெசல்மேனியாக்கு அப்புறமா உன் வாழ்க்கையே மாறிச்சு, அதாவது உன்னோட பொசிஷனே மாறிச்சு. நீ மூணு வருஷம் ஆ ஆண்டுக்கிட்டு இருந்த மொத்தமும் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் பிடுங்கிட்டு போனதும் உனக்கு தெரியும். அது என்னன்னு இப்போதைக்கு நான் சொல்கிறது தெரியுதா? அதாவது இந்த டைட்டில் இந்த டைட்டில் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன், நீ கஷ்டப்பட்டு உருவாக்குன டைட்டிலை அந்த ரெசல்மேனியாவில் நான் வந்து மொத்தமாக தூக்கிட்டு போயிட்டேன். அதை நீ விட்டுட்ட பார்த்தியா? அதாவது மொத்தம் நீ நாலு இழந்திருக்க, உன் Wiseman and Jimmy Uso and Paul Heyman and the title மொத்தமாக நீ இழந்திருக்க.
நீ இழந்த எல்லாத்தையுமே திருப்பி கூட எடுத்துடலாம். ஓகே, ஜிம்மி ஊசோ எடுத்துடலாம், திருப்பி வந்துடுவார். அண்ட் பால் ஹியூமன் எடுத்துடலாம், ஏன் அந்த ஊலா ஃபோலா மாலையை கூட எடுத்துடலாம். ஆனால் பட் இந்த டைட்டில் என்கிட்ட உன்னால் எடுக்கவே முடியாது. நான் வந்து ரோமன் ரெயின்ஸ் என்ன சொல்கிறாரா, நான் வந்து இழந்த எல்லாத்தையுமே எடுத்துருவேன் சீக்கிரமாக, அண்டு அந்த டைட்டிலையும் சேர்த்து தான். நம்ம கோடி என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறம் நீ வந்து இதெல்லாம் ஆசைப்படாத, இது என்னோடய டைட்டில், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்றாரு. ரோமன் நான் எடுத்து காட்டுறேன் எல்லாத்தையுமே, அதாவது இழந்த எல்லாத்தையுமே நான் எடுத்து காட்டுறேன், அதை நான் ப்ரூவ் பண்ணியும் காட்டுவேன், சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுவார். தரமான ஒரு செக்மெண்ட்டாக இருக்கும், மிரட்டி விட்டுரும். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் டூ நம்பர் என்னென்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே எல்ஐ நைட் வருவார். எல்ஐ நைட்டு ஆண்ட்ராய்டுக்கான ஒரு மேட்ச், யுனைடெட் ஸ்டேட் மேட்ச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா உண்மையில் வேறு லெவலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மேட்ச்சே வந்து பார்த்திங்கன்னா கொளுத்திட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் கூட இது வந்து சுமாரான மேட்ச் நினச்சி பார்த்தேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் எல்ஐ நைட்டு வந்து தோக்குற மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எனக்கு தெரியும் எல்ஐ நைட்டு தான் வின் பண்ண போகிறாருன்னு. பட் வந்து எல்ஐ நைட்டு தோக்குற மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆண்ட்ராய்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேட்சை அதாவது கொஞ்ச நேரத்துக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டார். எல்ஐ நைட்டு வந்து தன்னோட ஃபினிஷர் மூவ் போட்டு இந்த மேட்ச் வந்து வின் பண்ணிட்டார். இந்த மேட்ச் வின் பண்ணதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் நடந்துச்சு பார்த்தீங்களா ஒரு குத்து, அது தரமானது. ஆண்ட்ராய்டவும் கார்மல் ஹைஸும் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. கார்மல் ஹைஸ் என்ன சொல்லுவாருன்னா, நீ தோத்துட்டடா, எப்படா இப்படி வந்து நிற்கிற, அதாவது நீ உன் டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டியே விட்டுட்டு வந்து நிற்கிறியே, இதுக்காக என்கிட்ட ஜெயிச்சா அப்படின்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா அங்கேயே அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ரியல் ஃபைட் மாதிரி நடக்கும். உண்மையில அந்த பார்த்தோன்னே என்னடா இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படியே நம்ம என்னது அடித்து தூக்கி ஊண்டிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆகா நீங்கள் வந்து இந்த பார்ட் சிக்ஸ் மேட்ச் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கடைசியில் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அடுத்த வாரம் ஸ்மாக்டவுனில் உங்களுக்கான மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் சிக்ஸ் நடக்க போகுதுன்னு சொல்லிடுவாங்க. போன வாரம் ஜியோவான விச்சிக்கும் அப்போலோ கிரேஸுக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் ஸ்டார்டிங்கில் அஞ்சு செகண்டில் பின் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்போலோ குரூஸ் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் ஜியோவான விச்சி வந்து பார்த்தீங்கன்னா சடனாக டிஸ்ட்ராக்ஷன் ஆகும்போது ரெஃபரி கிட்ட பேசும்போது திருப்பி அகைன் இந்த ரோலை பண்ணி இந்த மேட்சை முடிச்சு விட்ருவாரு. ஜியோவானை வச்சு கடுப்பாயிடுவார், என்னடா இதே பொழப்பா பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு திருப்பி வந்து அடின்னு அடிச்சு அப்போலோ குரூஸை ஓடாது படுக்க போட்டு அவர் என்னமோ வின் பண்ண மாதிரியே அவர் வந்து போடாம தான் அப்படின்னு கதற விட்டு போய்கிட்டு இருப்பார். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ நம்பர் த்ரீ என்னன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் பற்றி தான். இதெல்லாம் அந்த அதாவது Roman Reigns and Cody story நடக்கும்போது கெவின் ஓவன்ஸ் வந்து விண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பார் டிவியில். அவரும் சொல்லுவார், இந்த பிளட் லைன் ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா இதில் இந்த Solo Sikoa, tribal chief Roman Reigns, அதாவது சாரி ரோமன் ரைம்ஸ் ட்ரைபல் சீஃப்னே வருது. அதெல்லாம் பேசிக்கிட்டு போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லைன் வந்துடுவாங்க. பிளட் லைன் வந்து என்ன பேசுவாங்கன்னா, ஏய் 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 நீ வந்து ரோமனை பற்றிலாம் பேசக்கூடாது, நீ பேச வேண்டிய ஒரே ஆள் ரியல் ட்ரைபல் சீஃபான சோலோ சிகோவா பற்றி தான். இங்கே வந்து சோலோ சிகோவோட ரூல் தான் நடக்க போகுது, ஏன்னா அவர் தான் ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப் சோலோ சிகோவான்னு சொல்லி எல்லாரும் கையை தூக்குவாங்க. தூக்குன அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் என்ன சொல்லுவார், டேய் நீங்கள் அங்கே நின்று பேசுனதெல்லாம் போதும், அதுக்கு மேலே அதாவது இதுக்கு மேலே நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் வாயை உடச்சி விட்ருவேன் அப்படின்றவாரு. இவங்க எல்லாருமே என்ன கடுப்பாயிருவாங்க. சுற்றி மூணு பேருமே, அதாவது மூணு பேருமே ஏறி கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ணுவாங்க. கெவின் ஓவன்ஸை காப்பாற்றுறதுக்காக தொமாசோ சாம்பா அண்டு ஜானி கேர்கன் வந்து உள்ளே வந்து அட்டாக் பண்ணுவாங்க. கடைசியில் இது வந்து பெரிய ஒரு இதாயிரும், அதாவது பெரிய ஒரு வார் ஆயிரும். அங்கே வந்து ரெஃப்ரி எல்லாருமே வந்து தடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. தடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா அஃபிஷியல் வந்துடுவார். அதாவது நிக்கால்டிஸ் வந்து இந்த மேட்ச் நான் அஃபிஷியல் பண்ணுறேன், இந்த மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட் ஷோ நடக்கணும் இந்த வாரம் ஸ்மாக் டவுனில், இந்த இப்போ ஸ்மாக் டவுனில் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து மிரட்டிக்கிட்டு இருப்பாங்க, உன்னை நான் கடைசியில் வச்சுக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி. கடைசியில் இந்த மேட்சையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டுருவாங்க. இந்த மேட்ச்சில் தான் ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது இந்த மேட்ச்சில். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபோர். நம்பர் ஃபோர் என்னென்னா அதாவது Tiffany Stratton and Nia Jax versus Naomi and Bayley இவங்களுக்கான ஒரு மேட்ச்சு. இது இந்த ரூல்ஸ் என்னென்னா பிரேலியும் நயோமியும் யார் வந்து நயா ஜாக்ஸை வின் ப அதை பின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நயா ஜாக்ஸை ஃபேஸ் பண்ண போகிறவங்க. அதாவது இவங்க மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ளே அடிக்கிற மாதிரி, அதாவது இவங்க பின் பண்ணும்போது அவங்க தடுக்க, அவங்க பின் பண்ணும்போது இவங்க தடுக்க, கடைசியில் டிஃபனி வந்து அட்டாக் பண்ண வருவாங்க. குடிஞ்சனால நயா ஜாக்ஸ் மேலே அடி விழுந்துரும். கடைசியில் என்ன ஆகும்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபினிஷர் போட்டு, ஆனால் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உமன் டிவிஷனில் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க அந்த மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் ஏகப்பட்ட அதாவது குழப்பல் மூமெண்ட்டு. கடைசியில் ரெண்டு பேருமே சேர்ந்து பின் பண்ணிடுவாங்க, ரெஃப்ரி கவனிக்காமல் எண்ணிடுவாங்க. ஆனால் இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் இறங்கி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடே நான் தான் பின் பண்ணேன், எனக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி. கடைசியில் நயா ஜாக்ஸ் யோசிப்பாங்க, அவங்களோட மைண்ட் செட் எனக்கு தெரியும், அதாவது தேவையில்லாமல் கூட்டு வந்து கோர்த்து விட்டியேமா அப்படின்னு சொல்லி டிஃபனி வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் மைண்ட் செட் நினைக்கிறேன். So okay, next number five. Number five என்னென்னா இவங்களுக்கான ஒரு three versus three tag team match தான். இந்த மேட்ச் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வந்து என்ட்ரன்ஸ் கொடுத்து வந்துக்கிட்டு இருப்பார். பிளட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ணி ஓட விட்டுருவாங்க. எங்கடா தொமோசோ சாம்பா அண்டு ஜானி கேர்கன் எங்கடா அப்படின்னு வந்து தேடிக்கிட்டு இருப்போம். கடைசியில் என்னடா அவங்கள தவிர ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் உள்ள வந்து அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்கடா அவங்களுக்காக மேட்ச் நடக்க வேண்டியது ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் உள்ள இறங்கி Street Profits and Kevin Owens versus blood லைனுக்கான ஒரு மேட்ச் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இது வந்து டாக் டீம் மேட்ச். உள்ளே போய் ரெண்டு ரெஸ்லாம் சண்டை போடணும். இவங்க பிளட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரூல்ஸ் ஆடு உள்ளே எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கீழே வச்சு அடின்னு நினச்சுவாங்க. ரெஃப்ரி வந்து டே யாராவது ஒரு ஆள் சண்டை போடுங்கடான்னு சொல்லி கேட்பான், கத்திக்கிட்டு இருப்பான். கடைசியில் எல்லாருமே சேர்ந்து கெவின் ஓவன்ஸை பவர் பாம் போட பார்ப்பாங்க. அங்கே வந்து சடனாக ரிட்டர்ன் ஆகுதுன்னா அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோடு மிரட்டி விட்டுரும் அந்த செக்மெண்ட்டு. உள்ளே வந்து எல்லா பிளட்ல அதாவது ரெண்டு பேருமே அடிச்சு போட்டு கடைசியில் ஜாக்கஃபாட்டி மேலே நிற்பார். ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்பாங்க. ஜாக்கஃபாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் கிக் கொடுத்து விட்டுருவார், சேர் பறந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கோடி ரோடு வந்து பார்த்திங்கன்னா அவரோட மூவ்ஸை போட்டு ஓட விட்டுருவார் நம்ம ஜாக்கஃபாட்டியை. ஜாக்கஃபாட்டியை ஓட விட்டதுக்கு அப்புறமா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வந்து சேரை தூக்கிட்டு நிற்பார். நான் கூட கெவின் ஓவன்ஸ் அடிச்சிருவாருன்னு நினச்சேன். ஆனால் இதுக்கப்புறம் என்ன சொல்ல வராங்கன்னா ரெண்டு பேருமே கை கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்ல வராங்கன்னா இவங்களுக்கான பார்ட் டூ மேட்ச்சுக்கு வந்து டீஸ் பண்ணியிருக்காங்க டபிள்யூ டபிள்யூ. அதாவது கோடி ரூட் வர்சஸ் கெவின் ஓவன்ஸுக்கான ஒரு பார்ட் டூ மேட்ச் வந்து பண்ணலாம். மேபி வந்து பார்த்தீங்கன்னா பேட் பால் நடக்காது, கிரவுண்ட் ஜோல்ஸ் நடக்க அதிக சான்ஸ் இருக்குது. I hope இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பா. See my next video. Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த இந்த வாரம் ஸ்மாக் டவுன் எவ்வளோ ரேட் இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.